Hi, வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து அக்டோபர் பத்தாம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் பகல் நேரங்களில் அதிகமான வெப்பநிலை இருக்கும். பெரும்பாலான மாவட்டங்களில் நூறு டிகிரி ஃபேரன்ஹீட் வெப்பநிலை முதல் நூற்றி நாலு டிகிரி ஃபேரன்ஹீட் வெப்பநிலை வரை பதிவாகும். தமிழ்நாட்டின் சில மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் வெப்பச்சலன மழை பெய்யும். சில இடங்களில் மிதமான மழை பெய்யும், சில இடங்களில் கனமழை பெய்யும், சில இடங்களில் சாரல் மழை பெய்யும், சில இடங்களில் மழை பெய்யாமல் ஒதுக்கவும் செய்யும். செப்டம்பர் இருபத்தி மூணு மற்றும் செப்டம்பர் இருபத்தி நாலு ஆகிய இரண்டு நாட்கள் மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள சில மாவட்டங்கள் மற்றும் தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களில் சில பகுதிகளில் மழை பெய்ய போகுது. அது எந்தெந்த மாவட்டங்கள்னால் சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருச்சி, கரூர், நாமக்கல், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களில் நம்ம மழை எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில இடங்களில் மட்டும்தான் மழை இருக்கும். பெரும்பாலான இடங்களில் மழை பெய்ய வாய்ப்பில்லை. குளிர்ந்த காற்றும் சாரல் மழை மட்டும் சில இடங்களில் மட்டும் பெய்யும். கனமழை எங்கே எதிர்பார்க்கலாம்னா வட மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, கடலூர் ஆகிய பகுதிகளில் கனமழையை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த வெப்பச்சலன மழையானது பகல் நேரங்களில் அதிகமான வெப்பநிலை இருக்கும். மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் தான் நாம் இந்த கனமழை எதிர்பார்க்கலாம். இதன் பிறகு செப்டம்பர் இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய மூன்று தேதிகள் படிப்படியாக வெப்பச்சலன மழை உள் மாவட்டங்களில் முன்னேறி பெய்ய ஆரம்பிச்சிடும். செப்டம்பர் இருபத்தெட்டு தேதி முதல் அக்டோபர் பத்தாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் வெப்பச்சலன மழை பெய்யும். இதே போல் வடகிழக்கு பருவமழையானது அக்டோபர் பதினெட்டாம் தேதி தமிழ்நாட்டில் தொடங்கி பெய்ய ஆரம்பிச்சிடும். இந்த வருடம் வடகிழக்கு பருவமழையானது அதிகமான மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் காணப்படும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.